மௌத் சம்பந்தமான ஒரு மூன்று விஷயங்களை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவது குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறேன், அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். சூரத்துல் அன்கபூத் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுவான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இப்போ மரணம் சம்பந்தமான, மௌத் சம்பந்தமான மூன்று விஷயங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, மரணம் நிச்சயமாக வந்தே தீரும். உலகத்தினுடைய எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் மவுத் வந்தே தீரும். இரண்டாவது, இந்த மரணத்திற்கு வயது வரம்பெல்லாம் கிடையாது. இது பெரியவங்க தான் மவுத் ஆகணும், வயசானவங்க தான் மவுத் ஆகணுன்றதெல்லாம் கிடையாது. சிறுவர்கள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை அல்லாஹ் யாருக்கு எந்த நேரத்தில் எப்போது மரணத்தை எழுதி வைத்திருக்கிறானோ அப்ப அவங்க மரணித்தே ஆக வேண்டும். இப்ப நடந்த இந்த சம்பவத்தோடு நம்ம பார்த்தோம். தொடர்படியாக பெண்கள், குழந்தைகள் என்று பலரும் ஷஹீதாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அழகிய பொறுமையை தருவானாக. வஃபாத்தான ஷஹீதானவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்தில் உயர்தரமான அந்தஸ்தை தருவானாக. மூன்றாவதாக, இந்த மவுத் வரும் பொழுது இடம் பார்த்துலாம் மவுத் வராது. நம்ம எந்த இடத்துல பிறந்தோமோ அங்கே தான் நம்ம மரணிக்கின்றதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் எந்த இடத்தில் நாடி இருக்கிறானோ அந்த இடத்துல மவுத் ஆகும். இப்போ நாடிய இடத்தில், நாம் யோசிக்கக்கூடிய இடத்திலாம் மரணம் வரும் என்பதாக சொன்னால் நிச்சயமாக அது அப்பாற்பட்ட விஷயமா இருக்கிறது. அல்லாஹ் எங்கே நாடி இருக்கிறானோ அங்கே தான் நம்மளுக்கு மௌத் வரும். ஒரு சிலர்கள் வருடம் வருடம் உம்ராக்கு போவாங்க, ஹஜ்ஜுக்கு போவாங்க, என்னுடைய மவுத் அங்கே வரணும் என்பதாக நினைப்பாங்க. ஆனால் கடைசியில் நம்ம ஊரில் தான் அவங்க வஃபாத் ஆவாங்க. ஒரு சிலர் வாழ்க்கையில் ஒரு முறை தான் ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க, ஒரு முறை தான் உம்ராக்கு போயிருப்பாங்க. ஆனால் கொடுத்தவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள் அங்கே போய் தான் அவருடைய மௌத்தே வரும். ஜன்னத்துல் பகீலே அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிற ஒரு பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும். எனவே நிச்சயமாக இந்த மௌத்தை பற்றி நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மௌத் என்பது நிச்சயமாக வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மௌத் வரும் முன்னே யார் மறுமைக்காக வேண்டி அமல் செய்து விடுகிறார்களோ, அமல் செய்து தயாராக வைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் அறிவாளி என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.